நான் உன்னை பார்த்த வரைக்கும் நீ வந்துட்டு அவ்வளோ பிஸியாக இல்லை, நீ அந்த விஷயத்த செய்கிற இந்த விஷயத்த செய்கிற, அவ்வளோ நீ பிஸியாக எனக்கு தோணலை. ஏன்னா நான் எப்போதும் உன்னை வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பார்ப்பேன், நீ வந்துட்டு நார்மலாக தான் இருக்கிற. ஸோ எனக்கு என்னமோ தோணலை நீ வந்துட்டு இவ்வளோ பிஸியாக இருக்கிற, அதனால தான் எனக்கு நீ வந்து வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணலை. இப்படியே நம்ம எப்போ வரைக்கும் தாங்க பேசிகிட்டு இருக்க முடியும்? ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், ரொம்ப பேர்த்துக்கு வந்துட்டு ஒரு மென்டாலிட்டியோட சுற்றிட்டு இருக்காங்க. என்னன்னா, அவங்க நம்மளை சமூக வலைத்தளத்தில் பார்த்து நம்ம செய்கிற வேலையை வச்சு மட்டும்தான் நம்ம வந்துட்டு பிஸியாக இருக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு ரொம்ப பேர் முடிவு பண்ணுறீங்க. அது முற்றிலும் தவறு. அப்படிப்பட்ட ஒரு மென்டாலிட்டி நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக அதை ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. Because நம்ம பார்க்குறது போல் சில பேர்த்த வந்து நம்ம டிக்டாக்ல பார்ப்போம், ஐஜியில் பார்ப்போம், அவங்க செய்கிற வேலைகளை பார்ப்போம். ஆனால் அந்த வேலையை மட்டும் தான் வச்சு அவங்க ரொம்ப பிஸி, அவங்க அந்த வேலையை மட்டும் தான் செய்கிறாங்க, அதனால தான் வந்துட்டு அவங்க எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மென்டாலிட்டியோட சுற்றிட்டு இருக்கிறது ரொம்ப பேர் வந்துட்டு நான் பார்த்துருக்கேன். என்னையும் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒன்று மட்டும் இங்கே சொல்ல விரும்புகிறேன், ஒரு ஆளோட பிஸி ஸ்கெட்யூலை நீங்கள் சோஷியல் மீடியாவை வச்சு மட்டும்தான் வந்துட்டு நீங்கள் நிர்ணயிக்கணும்னா வந்துட்டு அது முற்றிலும் தப்பு தாங்க நான் சொல்லுவேன். Because அந்த சோஷியல் மீடியாவுக்கு பின்னாடி அவங்க என்னென்ன வேலை செய்கிறாங்க, என்ன காரியங்களை செய்கிறாங்க, எப்படிப்பட்ட சோதனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் அவங்க எதிர்நோக்கி வராங்கன்னு உங்களுக்கும் தெரியாது, சொல்கிறவங்களுக்கும் தெரியாது, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற எனக்கும் தெரியாது. அதனால அவன் வந்துட்டு நல்லா டான்ஸ் ஆடி போடுறான், அவன் வந்துட்டு இது பண்ணி போடுறான், அவன் அது பண்ணி போடுறான், அவனுக்கு இதே தான் வேலை, அப்படி மட்டும் வந்துட்டு ரொம்ப சீப்பாக நம்ம நடந்துக்காம we have to be very positive minded person by thinking, oh maybe அவங்களுக்கு வேறு பர்சனலாக விஷயம் இருக்கும், social media is just a way for them to reduce their stress. அப்படின்னா அவங்க எதுக்கு சோஷியல் மீடியா பார்க்குறாங்கன்னா, அவங்க ஸ்ட்ரெஸ்லேருந்து கொஞ்சம் வெளியே வரதுக்கு தான் கொஞ்ச நேரம் சோஷியல் மீடியா பார்க்குறாங்க. உடனே அவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிப்ளை பண்ணலைன்னா, நான் உன்னை ஐஜியில் பார்த்தேன் ஸ்டாரி போட்டிருந்தேன், அப்போ எதுக்கு நீ வந்துட்டு வாட்ஸ்அப்பில் எனக்கு ரிப்ளை பண்ணல அப்படிலாம் நம்ம பேசாமல் அவங்களுடைய உண்மையான வாழ்க்கையை நம்ம தெரிஞ்சுக்கொண்டு நம்ம அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணுங்க. அதுதாங்க ஹியூமனிட்டி. Thank you.